வணக்கம். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக சிம்பிள் thakkali sadam, அதற்கேற்ற மாதிரியே beetroot poriyal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. தக்காளி சாப்பாடு தாளிக்கிறதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு கூடவே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 3 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளியோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வந்தால் தான் தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது ரொம்ப சிம்பிளாக செய்யறதுனாலங்க மஞ்சள் பொடி கொஞ்சம் காரத்துக்கு கலருக்கு வேண்டி மிளகாய் பொடி மட்டும் போட்டால் போதும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துக்கலாங்க. இப்போ 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ சிம்பிள் thakkali sadam தயார் செய்தாச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். beetroot poriyal வதக்கி விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். 400 கிராம் பக்கம் பீட்ரூட் மேல் தோலை சீவிட்டு துருவி வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வறுபடட்டுங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட துருவி வச்ச பீட்ரூட் சேர்த்திக்கலாம். இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கலந்துக்கலாங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். ஒன்று சேர நல்லா கலந்துட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. ஒரு 50 ml பக்கம் தெளித்து விட்டுக்கிட்டா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க, வேகட்டும். பீட்ரூட் துருவி சேர்த்துருக்கறனால உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி தெளித்து விட்டதெல்லாமே சுண்டிருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு thakkali sadam, அதற்கேற்ற மாதிரியே beetroot poriyal செய்துட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸில் போட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் பேக் பண்ணும்போதுங்க கொஞ்சம் சூடு ஆற வச்சு பேக் பண்ணணும். இதே நம்மளுக்கு ஹாட் பாக்ஸாக இருந்தால் நம்ம அப்படியே பேக் பண்ணிட்டு போகலாங்க, ஒன்றும் ஆகாது. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.